ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் அ லாங் டைம் நம்ம சேனலை தூசி தட்டி எடுத்து வீடியோ போடுற டைம் கிடச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, என்ன கண்டென்ட் பண்ணலான்னு யோசிச்சப்ப நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை ஒரு ஆன்மீக பயணம் கூட்டிகிட்டு போகலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Media Maami. புத்திர பாக்கியம் அருளும் புற்று மாரியம்மன் திருக்கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் பல பிரசித்தி பெற்ற பெரிய கோவில்களை தெரிஞ்ச நமக்கு சக்தி வாய்ந்த குட்டி குட்டி கோயில்களை தெரியறதே இல்லை. திருச்சி டு கரூர் நேஷ்னல் ஹைவேஸில் சிறுகமணிங்கிற ஒரு குட்டி வில்லேஜில் அகண்ட காவிரி கரையில் அமைய பெற்ற சக்தி பீடம் தான் இந்த புற்று மாரியம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் பஞ்சமுக விநாயகர் சன்னதியும் வெற்றிவேல் முருகன் சன்னதியும் இருக்குது. திருமண தடை அகற்றி வரன் கூட வைக்கும் வரசித்தி விநாயகர் சன்னதியும் இருக்குது. ஸோ உங்களோட கல்யாணமாகாத ஃப்ரெண்ட்ஸை இந்த கோயிலுக்கு வர சொல்லிடுங்க மக்களே. 40 இயர்ஸாக, அதாவது 40 வருஷமாக எந்த ஒரு மேற்கூரையும் இல்லாமல் வெட்ட வெளியில் புற்று இருப்பது தனி சிறப்பு. எவ்வளவோ மழை வெள்ளத்திலும் இந்த புற்றுக்கு எதுவுமே ஆகலை. அதனால தான் இந்த கோவிலில் இருக்க அம்மனுக்கு புற்று மாரியம்மன்னு பேர் வந்துச்சு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கோவில் புற்றில் பால் ஊற்றி பெண்கள் வழிபடுறது இங்கே வழக்கம். இந்த கோவிலில் இருக்கிற அம்பாள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த கோயில் அம்பாளை மனமுருக வேண்டி வழிபட்டு இந்த கோவிலில் வழங்கப்படும் பிரசாதத்தை உண்டு வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாவதாக பலன் பெற்றோர் கூறி வருகின்றனர். That's all மக்களே. யாருக்கெல்லாம் இந்த அம்பாளை இப்போவே பார்க்கணுமோ don't waste time, உடனே கிளம்புங்க. கடவுள் நம்பிக்கை உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல குட்டி குட்டி கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சீக்கிரமே வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Media Maami.